என்னடி இது குடும்பம், அவ்வளவும் காஸ்ட்லியான பொம்மையை வாங்கியாந்து போட்டுக்கிட்டு என்னடான்னு கேட்டா என் மயன் பொம்மை கேட்டாங்கிறேன். இவன் மயன் பிறந்து மூணு மாதம் கூட முழுசா முடியலை, அதுக்குள்ளேயும் வாயை திறந்து எப்படி பொம்மை கேட்டிருப்பேன்? என்ன ஒரு தில்லாலங்கடி வேலை பார்க்குறேன். அவன் பொண்டாட்டி வந்து கேட்குறா, ஏங்க எங்கள் அண்ணன் மயனுக்கு பொம் பொம்மை வாங்கினீங்களான்னு கேட்குறா. ஆ அப்போ இப்போ அண்ணன் மயனுக்கு பொம்மை வாங்குறதுக்காக இவன் மயன் தான் கேட்டேன்னு சொல்லி நம்மள்ட்ட காது ஊத்துறேன். அப்புறம் அக்கா மகளுக்கும் ஒரு பொம்மை வாங்கினோங்கிறேன். என்ன பேச்சு பேசுகிறா ரெண்டு பேரும் பொண்டாட்டியும் புருஷனும் குடிச்சட்டியை குதிரையில் ஓட்டிக்கிட்டு. என்னய்யா
மயன் பத்து ரூபா போட்டு விட்டான்டி, எப்பவும் போடுற மாதிரி
பத்தாயிரம் தான் போட்டு விட்டோம்னு எனக்கு சொல்லிட்டாரே அவர். இந்த மாதம் பத்தாயிரம் போட்டு விட்டோம்னு சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டானா?
இன்னொன்று சொல்லியிருக்காரு, அவருக்கு ரொம்ப டைட்டாக இருக்கான்.
டைட்டாக இருக்கா?
ஆமாம், இப்போது புள்ள பிறந்து செலவு அதிகமாக வருதான்.
ஆ
அதனால அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த மாதம் பத்தாயிரம் போட்டு விட்டு, போன மாதம் என்ன சொன்னேன், அடுத்த மாதம் ஐயாயிரம் சேர்த்து பதினஞ்சாயிரம் தரம்னே.
சொன்னேன்.
இப்போ என்ன சொல்கிறேன், அம்மா அப்பாவுக்கு பத்தாயிரம் போட்டு விட்டேன், என் மகன் வேறு பிறந்துட்டேன், எனக்கு செலவு அதிகமாக இருக்குது, அதனால என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் அடுத்த மாதம் ஐயாயிரத்தை குறைச்சி ஐயாயிரம் தரேன் அப்படிங்கிறேன். எவ்வளோ திறமையாக பேசுகிறேன் தெரியுமா? ஆனால் இவன் சம்பளம் கூட வாங்குறாங்க, பொண்டாட்டிகிட்ட கொடுத்து வச்சுட்டு நம்மள்ட்ட இப்படியெல்லாம் கதை விடுறேன். இந்த பாருங்க பொம்மையை பார்த்தீங்களா?
அத்தை, இது சந்தைக்கு என்ன நீங்க போறீங்களா இல்ல நான் போட்டுமா?
என்னம்மா எத்தனை மாதமாக நீ நான் போய்கிட்டு இருந்தா?
இல்ல அத்தை, நீங்க தான் போகணும்.
நாங்கள் தானே போனோம். அப்புறம் இது என்ன குறுக்க வந்து கேள்வி என்ன கேட்டு கிடக்க?
ம். சரி, அப்ப நீங்க போறீங்களா?
நாங்கள் ரெண்டு பேரும் தானே பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த வாரு என்ன பேசுகிறான் நோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பேசாமல் புள்ள மாதிரி உட்காரு பேசிக்கிட்டு இருக்காத கேட்டுக்கோ.
அந்த பழக்கம்லாம் எனக்கு இல்ல, அதெல்லாம் கிடையாது.
ஆ
மதியம் சமைக்கணும்ல, சந்தைக்கு எப்ப போறீங்க இல்ல நான் போட்டுமா அப்படின்னு கேக்குறது தான் வந்தேன் நானு.
என்னைக்கு மத்தியானத்தில் சமைச்சான்? மத்தியானத்தில் விரதம் தான். நோ, உன் புருஷன் கொடுக்குற காசுக்கு இனி மத்தியான சமையல்லாம் கிடையாது.
அத்தை, எப்போ உங்களுக்கு தானே அத்தை கொடுத்தாரு?
எப்பவும் கொடுக்குற காசு இந்த மாதம் கொடுத்துட்டேன், அடுத்த மாதம் அஞ்சு ரூபா குறைக்கிறோம்னு சொல்லிட்டேன். அப்புறம் அடுத்த மாதம் எப்படி சாப்பிடுவேன்? அப்போ இந்த மாதத்துல இருந்தே ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. மத்தியான சோறு கட்டு, நைட்டுக்கு சமைக்கிற அதில் மிச்சம் மிச்சார் இருக்கிறத காலையில் சாப்பிட்றோம்.
அத்தை, நீங்க இருங்க அத்தை, நான் பால் கொடுக்குற பிள்ளை அத்தை, நான் எப்படி இருக்க முடியும்?
ஏன் நாங்கள் வயசானவங்க, எங்களுக்கு தான் வயிறு ஃபுல்லாக இருக்கணும், அப்போ தான் தெம்பாக இருக்க முடியும். இல்லைன்னா எங்களுக்கு சீக்கு பார்த்தே இது பண்ணி போயிடுவேன் நீ.
அத்தை நீங்க இருப்பீங்க அத்தை, நான் பால் கொடுக்குற பிள்ளை, நான் எப்படி சாப்பிடாம இருக்கிறது?
அப்போ இருக்க முடியலைன்னா உன் புருஷன் சாப்பாட்டை கட் பண்ணு. ஏன் இங்கே உள்ளே வாங்கி கொண்டே வச்சு நீ சாப்பிட்டுக்கு தானே இருக்க, அப்புறம் என்ன
அத்தை தேவையில்லாத பேச்சு. நான் சந்தைக்கு போறீங்களா என்னன்னு கேட்க தான் வந்தேன், நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க.
என்ன தேவையில்லாத பேச்சு? மலுப்புறா பத்தியலா? நான் வீடு விட்டுற நேரம் பூரா பார்க்குறேன், ரூமுக்குள்ளேயும் குப்பை கிடக்கு. அங்கே திருநூறு சன்னல் வழியாகவும் இங்கே தூக்கி போட்டிருக்கா. நான் தோட்டம் தர ஊரா கூட்டி எழுறேன்னா அப்போ இம்புட்டு இம்புட்டு குப்பை குமிச்சு அள்ளி கொண்டே போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி சின்னஞ்சிருச்சு எனக்கு தின்னு வச்சுட்டு போகுதுன்னு நினச்சிட்டு நான் பேசாமல் இருக்கிறேன். இப்போ நம்மளுக்கு தெரியாத நினச்சிக்கிட்டு கண்ணை கட்டிக்கிட்டு பேசுகிறா பார்த்தீங்களா?
அத்தை நான் ரூம்குள்ள அத்தை நீங்க யாராவது சாப்பிட்டீங்க போட்டிருப்பீங்க, காத்துல உள்ள போயிருக்கோம். நான் உள்ள கிடக்குற குப்பையே அங்கிட்டு தூக்கி போட்டிருப்பேன். நீங்க என்னத்த எப்படி பேசுறீங்க என்ன?
ஏத்தா உனக்கு தெரியாம நாங்கள் சாப்பிட்றோம்,
ஏன் அப்ப உங்களுக்கு தெரியாம நான் சாப்பிட்றேன்னு சொல்றீங்களா? அப்ப எனக்கு தெரியாம நீங்க சாப்பிடு சொல்ல அடிக்கடி ரூமுக்கு கூட போறீங்க அத்தை, மாமா ரெண்டு
இங்கே ஆள் தானத்தான் உட்காந்துருக்கோம் நாங்கள்.
ஏங்க படுத்து கிடக்கும்போது சரக்கு பறக்கு சரக்கு பறக்குன்னு போகுது என்னது?
பேரும். சரக்கு இருக்குன்றாரு.
அதுதான் நான் நீட்டான படுத்திருக்கேன், நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
ஆ நீங்கள் அடுப்படையிலேருந்து கொண்டுட்டு போகிறது இதுங்களுக்கு தெரியாது நினச்சியலா?
ஆ அது வந்து நான் நான் பால் குடுக்குற புள்ள பசி எடுக்கும் சாப்பிடுறேன்.
இந்தா நான் சரக்
நீங்க உங்க மயனை சொல்லிக்கோங்க, அவர் என்ன பாலா குடுக்குறாரு, அவர் சாப்பிட்றாருன்னா அவரை கேளுங்க. நான் பால் குடுக்குற புள்ள நான் பசிக்கும் சாப்பிடுறேன்.
ஏ ரெண்டு பேரும் தானே குள்ள நிறைய வேலை பண்ணுறீங்க, அப்புறம் என்ன என்னட்ட கேட்டு?
நீங்க வந்து ரூம்குள்ள வச்சு சாப்பிடுறேன்னு சொன்னா நான் அங்கே போவேன், அங்கேயே சாப்பிடுவேன், கையை கழுவிட்டு ரூமுக்கு போவேன், தவிர கொண்டுட்டுலாம் போய் சாப்பிட மாட்டேன். உங்களுக்கும் வேணும்னு வச்சு அதுக்குள்ள என் குப்பை இப்ப பாத்தீங்களா அங்கே போடுறேங்கிறாங்க.
அப்போ அந்த பேப்பரை பூரா அதுக்கெல்லானே போடுற, அப்போ தெரியாதா? ஆ அட எங்கே பட்டாலும் ஜன்னலில் போடுறது சந்துக்கலானே கிடக்கும்.
ரூம்ல இருந்து அத்தை அங்கே குப்பை தொட்டியில தான் போடுறேன். நீங்க இங்க சாப்பிட்டு அங்க வர குப்பையை தான் நான் அங்கிட்டு ஜன்னல்ல போடுறேன்னு சொன்னேன் நானு.
அல்வா பேப்பராக கிடந்துச்சே, ஏது அல்வா? இப்போ சொல்லு. நான் இந்தாருங்க புட்டா உடைக்கப்படாதுன்னு நினச்சிக்கிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அத்தை நான் இங்க இருங்க மாமா,
அவன் என்னைய மிஞ்சிக்கிட்டு இருக்கான். அந்தாரு பேசாமல் போயிரு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறதோட்ட
உங்களுக்கும் தானே குடு.
ஆத்தா அவ என்கிட்ட பலதவன சொல்லியிருக்கா, நான் கண்டுக்கிறாம இருக்கிறேன்.
எங்களை விட்டுரு.
நான் எதுக்கு வந்தனே மறந்துட்டேனே. அத்தை சந்தைக்கு போறீங்களா இல்லையா அத்தை?
இது உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ போகிறதுல இல்லை.
எனக்கு தேவை சமை சமைக்கணும்ல அத்தை, டைம் ஆச்சு.
ஏன் இப்போ தானே சொன்னேன் உனக்கிட்ட, உன் புருஷன் பத்தாயிரம் தான் கொடுத்துருக்கேன். இந்த பத்தாயிரத்தை வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
பத்தாயிரம் தானே அத்தை கொடுப்பாரு,
நான் பத்தாதுன்னு சொல்லி கேட்டேன்.
இரு இரு
இந்த மாதம் ஐயாயிரம் கூட தரேன்னு சொன்னேன். அதுவும் இப்போ என்ன சொல்கிறேன், அடுத்த மாதம் ஐயாயிரத்தை குறைச்சரேன்னு சொல்லியிருக்கேன்.
கூட தரோம்னு சொன்னாரா?
இரு, நீ போம்மா, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நீ போ.
சரி பேசுங்க பேசுங்க.
என்ன மழுப்பி போச்சரியில் என்ன?
நான் மலிப்பியெல்லாம் போக சொல்லலை, நீனும் பேசிக்கிட்டு இருக்க, அதுவும் சம்மட்டிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கு. இது தெரிஞ்ச விஷயம் தானே, பேச்ச குறை.
சரி விடுங்க.
அதனால் நீ போத்தா நாங்கள் பேசிக்கிறோம்னு சொல்லி சொன்னேன்.
இந்த மாதம் என்னென்னு பத்தாயிரம் ரூபாயில வச்சு குடும்பம் ஓட்ட போகிறோம்னு தெரியலை. எப்படி இப்போ ஓட்டுறியன்னு நானும் பார்க்குறேன். விடுங்க.
என் தலையில் போட்டு விட்டு நீ போய்கிட்டு இருக்க, அவன் பத்தாயிரம் நான் அனுப்புகிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கடைசிக்கு என்ன இல்லை எல்லாரும் கொடுங்க.
நீங்கள் ஆனையா மழுப்படியை பேச தெரியாமல் விடுங்கய்யா.
நான் ஒன்றும் அனுப்பலை. ஓ மயம் பண்ணுறது அப்படி. கடைசிக்கு ரெண்டு பேருக்கும் குடும்பத்தில் மத்தியில் நான் முழிக்கிறேன், பத்தாயிரம் பத்தலை பத்தாயிரம் பத்தலைன்னு. போத்தியாயில் அந்த விக்குன்னு எந்திரிச்சு போ போ.
நில்லுங்க, இங்க வாங்க.
என்ன
என்ன ஏதோ ஐயாயிரம் கூட கொடுக்க போறதா சொன்னீங்க போல அத்தைகிட்ட.
ஏ கூட கொடுக்குறதா இருந்தேன், ஆனால் இப்போ ஃபினான்ஷியல் ரீதியாக கையை இருக்க பிடிக்குது. அதனால் நான் வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து வெறும் ஐயாயிரம் தான் தர மாதிரி இருக்குன்னு சொன்னேன்.
இல்லையே, அதுக்கு முன்னாடி ஐயாயிரம் கூட கொடுக்குற பிளான் இருந்துச்சு போலே.
பிளான் இருந்துச்சு தான். ஏன் சம்பளம் கூட தான் கூட கொடுக்க போகிறதுல என்ன இருக்குது?
அவங்க நீங்க கொடுக்க போறதாவே சொல்றாங்க என்கிட்ட. என்ன நீங்க பிளானுங்கிறீங்க?
அவங்கள்ட்ட தெளிவாக சொல்லிட்டேன், நெக்ஸ்ட் மந்த்து ஃபைவ் தௌசண்ட் தான் என்னால் முடியும்னு நான் சொல்லிட்டேன்.
சரி அதை விடுங்க, உனக்கு டீ தரலாம் வாங்கணும், செலவு இருக்கு.
ம் ம்
நான் போய் அத்தைகிட்ட கேட்கிறேன்.
அத்தையிட்ட கேட்க போறியா?
வேற என்ன பண்றது, மொத்தமா குடும்பத்துக்கும் கொடுத்துருக்கீங்கன்னா அத்தைகிட்ட தானே போய் கேட்கணும். நான்
ஏய் உனக்கு தான் தனியாக உன் அக்கௌண்ட்டில் இருபதாயிரம் போடுறல்ல.
அது அதெல்லாம் சேர்க்கறதுங்க, அதுல எப்படிங்க செலவு இவன் செலவெல்லாம் சேர்க்கறது?
ஏ அப்புறம் கொடுத்த பத்தாயிரத்துலேயே நீ வாங்கினீங்கன்னா என்னடி அர்த்தம்?
உங்களுக்கு அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ஏன் வாயை ஊத்திட்டு போறீங்க?
போய் கேட்க போறியா?
இல்ல வேற என்ன பண்றது? நீங்க போய் கேக்குறீங்களா? சும்மாரா நீங்க போய் கேக்குறீங்களா?
தூக்கம் வந்துச்சு, உனக்கு தூங்க போடு, அப்புறம் கேட்டுக்கலாம். ம் ஆமாம்
இல்ல இப்பவே கொடுத்த உடனே கேட்டாதான் தருவாங்க. அப்புறம் செலவாயிருச்சு அது இதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்றது?
சரி போய் கேளுமா. இருபதாயிரம் போட்டிருக்கேன், அதுலேருந்து எடுத்து செலவு பண்ண வேண்டியதானே.
அப்புறம் என்னடா உங்க அது சேர்த்து வைக்கிறதுக்குங்கிறேன். அப்புறம் அவன் ஸ்கூல் ஸ்கூல் செலவுக்குலாம் அப்புறம் நீங்க தான் அவன் கஷ்டப்படணும்னு சொல்றேன் நான். அது இப்ப சேர்த்து வை.
சரி போமா, சரி போம்மா, சரி போய் கேளுமா, நான் தலையிடவே இல்லை, நீ போய் கேளுமா.
ஆமா நான் கேக்குறேன், நீங்க வேடிக்கை பாருங்க.
இப்போ நான் ஏன் வேடிக்கை, நான் போய் ஒளிஞ்சிட்றேன்.
அதானே பண்ணுவீங்க.
நீ எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை இழுக்க போகிற மட்டும் தெரியுது, நீ கேளு.
அத்தை அத்தை
இப்போ தான் வேணா இழுக்க போகிறான்னு நினைக்கிறேன். சத்தமெல்லாம் ரூமுக்கு போய் படுத்துற வேண்டியதான்.
அத்தை அத்தை இவனுக்கு டீத்தர் வாங்கணும் அத்தை, ஒரு இரநூறுவா தரீங்களா? ம்
இரநூறுவாயா? ஏங்க ஜிபே பண்ணி விடுங்க இரநூறுவா.
ஜிபே பண்ணுறீங்களா? சரிங்க மாமா. ம் ஆ சரி.
சரி நான் பண்ணி விடுறேன் போ.
உட்காருங்க.
இரநூறுவா பண்ணி விட்டேன்டி, அதுக்கு பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டீங்களா? சரி, எத்தனை ட்ரிப் என் காசு கேட்குறான்னு பார்ப்போம்.
உங்களை பார்த்தா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அத்தை அத்தை இது அவர் வந்து ஈவினிங் பொருட்காட்சி போகணுன்னாரு.
என்னத்தா?
நாங்கள் மூணு பேர்.
சரி,
இவன் விளாடுவான்ல அங்கே கொஞ்சம்.
யாருமே விளையாடுறதுக்கு?
இவன் விளாடுறதுக்கு தான் வேறு யாரை கூட்டிகிட்டு போகிறோம் நாங்கள். ஒரு எப்படியும் நெருக்கி அங்கே நிறைய ஐட்டங்கள் இருக்கும்.
ஆ
நெருக்கி ஒரு ரெண்டாயிரம் ஆகும்னு வச்சுக்கோங்க.
ஆ வாங்கிக்கோங்கத்தா வாங்கிக்கோங்கத்தா.
ஆ கொடுக்குறீங்களா அத்தை?
ஜிபே பண்ணி விடுங்க ரெண்டாயிரம் ரூபாயா.
ஆ ஆ போடுறீங்களா?
போ போ போட்டு வரேன் போ. போட்டு வரேன்.
இப்போயே போட்டுருங்க மாமா, ஈவினிங் போகணும்.
போட்டாத்தா இந்தா போட்டாத்தா போட்டா.
ஆ சரி சரி சரிங்க மாமா.
இதெல்லாம் ஒரு ஆள் இதுக்கு கூட்டிகிட்டு போகணுமா? போங்க
நீ பேச வேணாம், சும்மா இரு.
அமைதியாக இருக்கணும், கத்தக்கூடாது. அத்தை அத்தை எப்போத்த வந்தீங்க?
ஆத்தா. நான் இங்கே ஆத்தா இருக்கேன்.
இப்போ தானே பார்க்கலையே நான்.
நீ கேட்டு போன உடனே நான் வந்து உட்காந்துட்டேன். நீ மறுபடிக்கும் உனக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடாது. வந்து அத்தா அத்தேன்னு க தட்டிக்கிட்டு இருக்க வேண்டாம். நான் முன்னாலே தான் உட்காந்துருக்கேன். என்னன்னு சொல்லு. ஜிபே மேன் வாங்க, உங்களுக்கு வேலை வந்துருச்சு ஜிபே பண்ணுறதுக்கு.
ஜிபே
என்னடி
மாமாவா? மாமா அது ஒன்றும் இல்லை அத்தை, தீபாவளி வேற வருது.
ஆ எப்போ? மே மாதம் தீபாவளி வருதா?
போதுமே. ஓ தீபாவளி இல்லை, அது என்னது, அது திருவிழா வருது இல்ல, நம்ம ஒன்னாதான் போக போறோம்னு வச்சுக்கோங்க.
நவம்பரில் தானே தீபாவளி வரும். சரி, அதுக்கு ஆ
ஆனா நீங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது கோயிலுக்கு போகணும் அங்க போகணும்னு போயிருவீங்க.
சரி.
அங்கங்க ஏதாவது ஆசைப்பட்டது தம்பி கேட்டானா எனக்கு இது வேணும் அது வேணும் நட அங்கேயே நடமுடிச்சானா என்ன பண்றது?
ஆமாம், அவன் கேட்பேன் அவன் கேட்பேன். ஆ சொல்லு.
அதனால எப்படியும் ஒரு நாலாயிரம் கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
ஆ இந்தாங்க.
கேட்டுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அங்க போய் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல.
எதுக்கு பிள்ளை எதுக்கு எதுக்கும் நடையிலே கால் வேறு பாதம் தேஞ்சு போயிடும்.
ஃபோன்ல கூட அனுப்புங்க.
இருக்கிற காசை அப்போ ஜிபே பண்ணி விடுங்க ஃபுல்லாக. அது வாட்டுக்கு இதுக்கு இதுக்கு நடந்துக்கிட்டு தெரியாமல்.
ஃபுல்லா
இரு இருத்தா நான் போட்டு விட்றேன்.
மாமா மாமா ஃபுல்லாலாம் வேணாம், நாலாயிரம் மட்டும் கொடுங்க போதும்.
ஏம்மா
நாலாயிரம் போதும் மாமா. சரி
இல்லைம்மா, கொடுத்தது பத்தாயிரம், ரெண்டாயிரத்தி இரநூறு முதல்ல வாங்கிட்டா, இப்போ நாலாயிரம், ஆறாயிரத்தி இரநூறுவா ஆகிப்போச்சு. நீ பாக்கி எங்கே எவ்வளோ இருக்குது? அது எதுக்கு இதுக்கு ஒருக்கா நடந்துக்கிட்டு இருக்க? மொத்தமாக போட்டு விட்டா நீனே பார்த்துக்குவியல்ல.
இல்லை ஃபுல்லாக கொடுத்தா வீட்டு செலவுக்கு என்ன பண்றது?
வீடு செலவு நீ பார்த்துக்கப்பா, குடும்ப பொறுப்பை நீ பார்த்துக்கப்பா.
அப்படியா?
கொடுத்தது பத்தாயிரம், இந்த பத்தாயிரத்தில் நாங்கள் உள்ளே வாங்கிட்டோம், நாங்கள் என்னத்தை செலவுன்றது? நீனே குடும்ப பொறுப்பு பார்த்துக்க.
சரி அத்தை, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அனுப்பிவிட்ருங்க மாமா.
நான் மொத்தம் போட்டு விட்டத்தா.
ஆ அனுப்பிவிட்ருங்க.
நான் போட்டு விட்டேன்.
ம் எப்படி இருக்கு பார்த்தியா?
எப்படி இருக்கா அவ? எவ்வளோ தில்லாலங்கடியா வந்து பேசி ரெண்டாயிரத்தி இரநூறு வாங்கினா அப்புறம் நாலாயிரம்னா இப்போ மொத்தமாக தீயாவுக்கு நாலாயிரம் எக்ஸ்ட்ரா நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி போட்டு விடுங்கன்னு சொன்ன உடனே சரின்ட்டு போகிறாளே. இதெல்லாம் ஓவரா இல்லை? அவளுக்கே நல்லா தெரியும்ல மூவாயிரத்தி எண்ணூறு தான் இருக்குன்னு. அப்போ பிளான் பண்ணி தானே எல்லா காசையும் சுருட்டுறாக்கா அந்த வேலை பார்த்துட்டு போறா. இப்போ சரி வேணாம் எல்லா காசையும் போட்டு விடாதீங்க, நீங்கள் குடும்ப செலவுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறாள். அந்த மூவாயிரத்தி எண்ணூறுவாயில என்னென்னு குடும்ப செலவு பார்க்குறது? அதுதான் பூராத்தையும் போட்டு விடுங்கன்னு சொன்னேன். ஓ சரி ஆத்த வேணாத்த நீங்கள் பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை அவளுக்கு மனசு வந்துச்சா பார்த்தீங்களா? என்ன பிளான் பண்ணால் அவங்க காசை போட்டு விடுவாங்க அப்படின்னு பிளான் பண்ணி தானே வாங்கிட்டு போயிட்டா இவன். ஆ
அடி அது பிளானோட தாண்டி வந்திருக்கு. இது தெரியாமல் நீ புலம்பிக்கிட்டே இருக்கிற.
அப்போ எவ்வளோ திறமையா இருக்கா பார்த்தீங்களா?
ஒரு வார்த்தை யார்கிட்ட அப்படி சொல்றியே? நீங்கள் யானை பாருங்கன்னு சொன்னிச்சா இல்லை நீங்கள் பாருங்க மாமா என்ன அத்தை அப்படி சொல்கிறான்னு சொன்னிச்சா?
ஆ
அது
விசுக்குன்னு போயிட்டா இல்லவ? சொன்னா மறுபடியும் நம்ம பிடிச்சிக்கிறோம்னு விசுக்குன்னு வாங்கி போயிட்டா இல்ல?
தெரிஞ்சுக்க இதுலேருந்து.
ஆ அப்போ இவன் எப்படிப்பட்ட ஆளு? இவனுக்கு தெரியாம இவன் இந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டான். இவனுக்கு எல்லாமே தெரியும். இப்போ இவனும் பிளான் பண்ணி தானே பண்ணுறேன். இருங்க, இங்கே வாங்க, நீங்கள் பேசிக்குவோம். இங்கே வாங்க, இங்கே வாங்க. இது எதுக்கு இந்த வம்பு? இவனையெல்லாம் நம்ம நம்பி வாழ்றதுல இவனை நம்பி வாழ்றதுல வேலையே இல்லைங்க.
என்னடி எங்கே கூட்டி போகிற?
நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. நம்ம சொல்லிவிட்டு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்குவோம்.
நீ என்னடி பண்ண போகிற அங்கே அடுப்பில் போய்?
இந்தாங்க, இதை பிடிங்க, பிடிங்கங்க.
என்னடி இது தட்டை கொடுக்குற? சாப்பாடு வர போறியா?
எப்போ சாப்பாடு தான் உங்களுக்கு கேடு, சும்மா அடங்க. வேலே வேலே வரட்டேன்.
என்ன
என்ன என்னங்கிறிய?
தட்டை கொண்டா வெறும் தட்டை கையில் கொடுத்து வச்சுருக்க.
எல்லா காசையும் முடிங்கிட்டான்ல, அப்புறம் எந்த காசை வச்சு செலவு பண்ணுவீங்க?
ஆமாம்,
என்னம்மா என்னம்மா தட்டை கையில் எடுத்து வச்சுட்டு பிச்சை எடுக்க போற மாதிரி நிக்கிறிய?
பிச்சை எடுக்க தான்டா போறோம். பிச்சை எடுக்கத்தான் வச்சுட்டான்ல உன் பொண்டாட்டி.
பிச்சை எடுக்க போறீங்களா?
ஆ அப்ப என்ன பண்ண சார?
என்ன தட்டை கொடுங்க முதல்ல.
என்ன தட்டை கொடுங்க?
இதில் வேற சிரிக்கிற நீ.
இல்லைப்பா நீங்கள் இப்படி நின்றீங்கன்னா நான் அதுக்கு நான் காமெடியாக பேசுறேன். எனக்கு இங்கே நடந்த எதுவுமே தெரியாது. நான் ஒரு ஃபன்னாக ஃபன்னாக பேசுகிறேன். நான் நான் எப்பவும் பேசுகிறேன்.
நீ பண்ணா பேசினாலும் சரி பொண்ணா பேசினாலும் சரி தட்டை கொடு. நீ கொடுத்த பத்தாயிரம் ரூபாய் எந்த விதத்துலயும் அவன் பொண்டாட்டி வாங்கிட்டா. எங்களுக்கு இங்கே வேலை இல்லை. இங்கே எடுக்கிற பிச்சையை அழகா கோயிலில் போய் உட்காந்து எடுத்தோம்னு வை, காசு நிறைய வரும்னு சொல்கிறாங்க.
நிம்மதியாவது இருக்கலாம்.
நிம்மதியாவது அங்கிட்டாவது இருக்கலாம். உன் பிள்ளைக்கு குண்டி அழுவி நாங்கள் சோறு திங்கிறதுக்கு கோயிலில் போய் ஒரு உருண்டை கட்டியை வாங்கி தின்னோம்னா கூட உடம்பு நல்லா வளர்த்துக்கலாம். குடு தட்டை கொடு.
பத்தாயிரத்தை வாங்கினாளா? ஏன் வாங்கின? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
எப்படி சொல்லுவா?
நான் அந்த வாங்கி தரேன் பத்தாயிரத்தை.
எப்படி சொல்லுவான்னு கேட்டேன். நீ வாங்கியும் தரவானா வீங்கியும் தரவானா?
இல்லைம்மா கொடுத்த
தட்டை வாங்க ஐயா. நீங்க எங்க தட்டை கொடுத்து முடிக்கிறியா?
எதுக்குன்னு கேட்டால் தான் தேருங்குது, திருவிழாங்குது, தீபாவளிங்குது.
அதானே செலவுக்கு
மே மாசத்துல போய் தீபாவளின்னு சொல்லி கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கா.
செலவுக்கு தானம்மா காசு வாங்கினதா என்கிட்ட சொன்னா.
ஆ முக்காப்படி புள்ள
நீ கொடுப்பா, தட்டை கொடுப்பா.
செலவுக்கு செலவுக்கு தானம்மா வாங்கினதா சொல்றா.
என்ன செலவுக்கு? ஆ செலவுக்கு தான் தனியா பொண்டாட்டி புருஷன் ஒதுக்கிறியல்ல.
வா
வீடு செலவுக்கு தானே பத்தாயிரம் கொடுக்குறிய. அப்புறம் அதுலயும் நூறு இரநூறுன்னு நோண்டுனீன்னா எங்க இருந்து வரும்?
அவளுக்கு நான் காசே கொடுக்கறது இல்லைம்மா. அதாம்மா செலவுக்கு உங்கள்கிட்ட வாங்குறா.
நீ தப்பு தப்பா பேசாதேடா, எங்களுக்கு தெரியாது நினச்சிக்கிட்டு. இங்க வாங்கய்யா, போங்க வாங்க, போ- போவோம் நம்ம.
நான் போவோம். நீ சத்தம்
ஏண்டி இவ்வளோ பெரிய
இவெல்லாம் ஒரு ஆள்னு
போடுறாடி,
இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய
வாங்க.
அடுத்தது கேட்டால் எனக்கு மானக்கேடு வேற. நீ சத்தம் வேற போடுற இதுல வேற வீட்டுக்குள்ள.
ஏண்டி இவ்வளோ பெரிய சண்டை நடக்குது வெளியில கேட்குதா இல்லையாடி உனக்கு? இவளுக்கு இப்போ கேட்காது. இவங்க வீட்டை விட்டு வெளியே போறாங்கன்னா கேட்காது. அம்மா சொல்கிறா கேளுங்கம்மா, ஒரு நிமிஷம் நில்லுங்கம்மா. என்னம்மா நீங்கள்?